உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வை தேர்தலில் தேடாதீங்கன்னு தான் சொல்றோம். இத்தனை ஆயிரம் வருடம் இந்த சமூகம் இயங்கிக்கிட்டு தான் இருந்திருக்கு. தேர்தல்லாம் கிடையாது. தேர்தல் என்பதுதான் அனைத்திற்குமான சர்வரோக நிவாரணி போல ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. எழுபது வருடமா நீ எந்த மாற்றத்தையும் கொண்டு வரல. தேர்தல் என்பது நீங்க சட்டசபைக்கும் பாராளுமன்றம் தேர்ந்தெடுக்கக்கூடிய உறுப்பினர்களை பத்தி மட்டும்தான் இருக்குது. ஆனால் இங்கே நிர்வாக கட்டமைப்பு முழுவதும் சீரழிஞ்சு நிக்குது. அதை கேள்வி எழுப்புவதற்கு எந்த வடிவமும் இங்கே கிடையாது. நீதிமன்றம் இதே பிரச்சனையில தான் நிக்குது. ஊடகங்கள் இன்னைக்கும் இதே பிரச்சனை தான் இருக்குது. இது அனைத்தையும் கேள்வி கேட்கக்கூடியதாக தேர்தல் வந்துருமானால் வந்துடும். மக்கள் தங்களை அரசியல் படுத்தினால் மட்டும்தான் சரியான அரசியலை உருவாக்க முடியும். தேர்தல் கட்சிகள் என்ன பண்றாங்க? நீங்க எனக்கு ஓட்டு போடுங்க, நான் உங்களுக்கு வந்து கடவுள் மாதிரி வந்து எல்லாத்தையும் காப்பாத்துறேன்னு சொல்றாங்க. இதுதானே பேசுறாங்க. மக்கள் அரசியல் படுத்துற வேலையை அவங்க செய்யலையே. நீங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு, நீ எனக்கு ஓட்டு போடு, நான் முதலமைச்சராக, நான் பிரதமராக, நான் உனக்கு தீர்த்து தரேன், இதானே பேசுறாங்க அவங்க. இப்ப சமூகத்தினோட அனைத்து பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடிய இடம் வந்து வெறும் அவங்க தனி நான் தான் தீர்ப்பேன்ற ஒரு கடவுளினுடைய இடத்துல இருந்து அதிகாரமா பேசக்கூடிய இடத்தை நாங்க மாற்றி, இன்னைக்கு உனக்கு சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி கேள்வி எழுப்புவதற்குரிய நபராக, கேள்வி எழுப்பக்கூடிய நபராக நீ மாறுன்னு சொல்றோம். அப்ப நம்ம எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் அவன் ஒழுங்கா வேலை செய்யறான்னு பாக்குறோம்.